வாமிட் எடுத்துட்டே இருந்து ரொம்ப தாங்க முடியாமல் ஒரு 2 மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி, எங்கே இருக்குன்னே தெரியல, வெள்ளம் கட் பண்ண வரேன். இந்த மீன் குழம்பை வந்து பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணும். ஏனோ தானோன்னு தான் வச்சேன். நெய் ஒரு ஸ்பூன். காய்கறி இப்போ தான் வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சாச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி தான் வாங்கிட்டு இருந்தேன். வாஷ் டைம் வந்து 4:45. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சண்டே வந்து பெருசாக ஒன்றும் நான் வந்து சமைக்கலைங்க. மீன் குழம்பு மட்டும் வச்சுட்டு அப்படியே இறாலாம் பார்த்தீங்கன்னா வாங்கினேன். அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். காலையில் சமைக்கலான்னு எடுத்து வச்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைவலி, வாமிட் எடுத்துகிட்டே இருந்து ரொம்ப தாங்க முடியாமல் ஒரு 2 மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு இன்ஜெக்ஷன்லாம் பண்ணிட்டு வந்து டேப்லெட் போட்டு படுத்து எழுந்துட்டு, சரி நாளைக்கு வந்து டியூஸ்டே, நாளைக்கு பண்ண மாட்டோம், அதனுடைய ஃப்ரெஷ்னஸ்லாம் போயிடும். சரி பசங்களுக்கு வந்து எறா பிரியாணியாக பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து மீன் குழம்பா வச்சு வச்சிட்டோம்னா அடுத்த நாள் புதன்கிழமை வரைக்கும் நல்லா இருக்கும் இல்லையா, சூடு பண்ணி வச்சுட்டு அதான் வந்து பிளான் பண்ணி பண்ண போகிறேன். இதான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கடகடன்னு செஞ்சுட்டு போய் நான் வந்து படுக்க போகிறேன். வாங்க செய்யலாம். இவர் வந்து படுத்துட்டாரு காலு கீழே. ஏடே ஆன் பண்ணு. துரு நீ அங்கே போய் படுத்துரு, நான் மிதிச்சிருவேன் பார்க்காம போ. மார்கழியை வரவேற்கிறதுக்கு நான் பிளான் பண்ணி வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி கோலமாவெல்லாம் காலையில கூட பாருங்க, தலைவலி ஹெவி ஆயிட்டு வாமிட் வர்றதுக்குள்ள இல்லாத கலர் கோலமாவெல்லாம் அழகழகா இருக்கு பாருங்க, வாங்கி வச்சிருக்கேன் எல்லாமே. ஆனா பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, செம்ம கோல்டு, தலைவலி. இதுக்கப்புறம் நான் காலையில எழுந்துச்சு கோலம் போடுறதுங்கிறது எனக்கு எப்படின்னே தெரியலைங்க. காலையில எந்திரிக்கிறத சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று ஆசைப்பட்டா எனக்கு முன்னாடி ஒன்று நடக்குது, என்ன பண்றது சார், எப்படி போதோ அது போக்கில் நம்ம போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, மீன் குழம்புக்கு வந்து நான் ஆல்ரெடி இது பண்ணி போட்டுட்டேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுதும்பா இல்லை, ஏதோ அந்த மீன் பேர் வந்து சொன்னாங்க, சூப்பராக இருக்கும். ரேர் தான் இந்த மீன் வந்து கிடைக்கிறது. இது இருக்கு பார்த்தீங்களா, டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நேற்றுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சேன். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வைப்பேன். இந்த மீனுக்கு இந்த முறை வைக்கும்போது, இந்த மாதிரி முறையில் வைக்கும்போது அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மாதிரி தான் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போட்டிருந்தேன். சரி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மீனை போட்டுட்டு அப்படியே பிரியாணி கிட்ட போயிடும், அந்த வேலையை முடிச்சிடலாம். அப்படியே போட்டலாமா? இது வந்து தண்ணியாக தான் வைக்கிறேன் இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஃபுல்லாக அது ஊறும். அப்புறம் நாளன்னைக்கு, அதான் நாளைக்கு நைட் சூடு பண்ணி வச்சேன்னா நாளன்னைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் புதன்கிழமை. அதுக்காக வந்து பிளான் பண்ணி நான் வச்சு வச்சிடுறேங்க. அது ஃப்ரிட்ஜில் இருந்து டேஸ்ட்டு போயிடுறதுக்கு இந்த மாதிரி வச்சு வச்சுட்டா நல்லாயிருக்கும். முதல்ல இந்த பக்கம் ஆன் பண்ணி விட்டுடலாம். குண்டா வந்து காயட்டும், பிரியாணி குண்டா. பிரியாணி நல்லா வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எறாவை எடுத்து வச்சுனா 1 கிலோ எறா. இதுக்கு வந்து 1/2 கிலோ அரிசி போட்டு பிரியாணி செஞ்சால் தான் அந்த எறா பிரியாணி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம 1 கிலோ எறாக்கு 1 கிலோ அரிசி போட்டோம்னா கொஞ்சம் கூட நல்லா இருக்காது, டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த எறா பிரியாணி ஃபீலிங்கே வந்து நமக்கு கிடைக்காது.
கொஞ்சம் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக சாப்பிடணும் இல்லையா? இந்த மார்கழிக்கும் எனக்கும் அப்படி என்னதான் ஒத்துமனே தெரியலங்க. நான் ஆசை ஆசையாக வந்து கோலம் போடணும்னு எல்லாம் பண்ணி வைப்பேன். ஆனால் எனக்கு இந்த மார்கழி வந்தாலே இந்த கிளைமேட் கோல்டு இல்லையா, சுத்தமாக ஒத்துக்கவே மாட்டேங்குது. ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு கோலம் போடணும்னு போடுவேன். அதெல்லாம் ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ கூட எனக்கு ஆசையாக தான் எல்லாம் பண்ணேன். கோவிந்தர் வந்து இப்படி சோதிச்சுட்டாரு என்ன. கோவிந்தர் கிட்ட தான் சொல்கிறேன், அவர் மேலேயே பழைய போட்டுருவோம். அவருக்காக தானே ஏற்பாடெல்லாம் பண்ண. மார்கழியில் நான் வந்து என்னது மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்னார் இல்லையா, அந்த மார்கழியை வந்து செலிப்ரேட் பண்ண முடியாம கொஞ்சம் ஃபீல் இருக்கு இன்னும். ஆனால் இன்னைக்கு மார்கழி இல்லையா, நாளைக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும். வாழ்க்கையில வந்து சில எதிர்பாராத அதிசயங்கள்லாம் எப்படி நடக்கும்னே சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கு இன்னும் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா காலையில எழுந்துச்சு கோலம் போட்டுருவேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். டம்ளர் எடுத்துக்கிறேன். எதுக்கு நான் இதெல்லாம் வந்து 100 கிராம், இதில் வந்து ஒரு அரை கிலோ செய்ய போகிறேன் போது சின்ன டம்ளர், அதில் வந்து நான் முக்கால்வாசி ஊற்றிக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துறேன். மீன் கொட்டினா போல எடுத்துவிடும். நல்லா ரசம் மாதிரி வச்சிருக்கேன் குழம்பு. அது நல்லா மீன் வந்து உறிஞ்சிடும். கொஞ்ச நேரத்தில் ஆறுனதும் கெட்டியாயிடும். ஸ்பைசஸ் இதில் வந்து பட்டை கிராம்பு மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். அது கூட ஏலக்காய். இப்போதாங்க ஒரு 2 வருஷமா நான் அதிகமாக ஹாஸ்பிட்டல் பக்கம் கொஞ்சம் போகாமல் இருந்தேன். எப்போ பாரு எனக்கு டைஃபாய்டு வந்துடும். இந்த கையில் குத்தி குத்தி, இந்த கையில் குத்தி குத்தி, இங்கே குத்தி குத்தி அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் வந்து நினைப்பாங்க இவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்கன்னு. பட் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். ஒன்று ஒன்று என்ன சொல்கிறது, போதுண்டா சாமிங்கிற மாதிரி இருக்கும். இப்போவும் போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நரம்புல வந்து இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ட்ரிப்ஸுமே ஏற்றிக்கிட்டு நார்மலாக இன்ஜெக்ஷனுமே பண்ணிட்டு வந்தாச்சு. தலைவலிக்குன்னு போனது இப்படி குத்துவாங்கன்னு நான் இன்னைக்கு நினச்சி கூட பார்க்கல. பொழுது விடியும் போது அரை கிலோ வந்து அரிசி எடுத்துக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் 3 வெங்காயம் 3 தக்காளி மீடியம் சைஸில். பிரவீன் வந்து கட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்படி கட் பண்ணி கொடுத்துருக்காரு. கொஞ்சம் பொடியாகவும் கொஞ்சம் இந்த பிரியாணிக்கு போடுற மாதிரி இப்போ வந்து சேர்த்துடலாம். இந்த மீன் குழம்புல கொஞ்சம் பெப்பரை தூவிட்டு அப்படியே நான் வந்து ஆஃப் பண்ணி விட்டுடுறேங்க. அவ்வளோதான். அது வந்து சாரி, நான் ரொம்ப இப்போ ஒரு மாதிரி மயக்கத்துல உளறேன். கொஞ்சம் வெல்லம் போடுவேன், அதை மறந்துட்டேன் பாருங்க. கொஞ்சம் போட்டுடலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா வச்சுருக்கேன். எப்போ வந்து வீடியோ பண்ண ஆரம்பிச்சேன் என்கிட்ட திங்ஸ் வந்து நிறைய ஆயிடுச்சு. ஒன்று எடுத்துட்டு ஒன்று எடுப்பேன். எங்கே இருக்குன்னே தெரியல. வெல்லம் கட் பண்ண வரேன், கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் அது பாருங்க. மீன் குழம்புக்கு கார குழம்புனா இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போடலாம். மீன் குழம்பு கொஞ்சமாக அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணி வந்து எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேராக இருக்கா, மறந்துடுவேன். கடகடன்னு செஞ்சு கொடுத்துட்டு போய் படுக்க போகிறேன். பசங்க பாவம் மதியானம் கூட நேற்றுக்கு வச்ச ரசம் இருந்தது. சரத்துக்கு இன்னைக்கு லீவ் இல்லையா மண்டேங்கிறதுனால நேற்றுக்கு வச்ச ரசம் காலையில சாதம் மட்டும் கொஞ்சம் வடிச்சேன். அதை வச்சு அவனும் அவருமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. நேத்திரா வரும்போதே பசியோட வந்தது. அப்புறம் எழுந்து டீ கொஞ்சம் இருந்து சூடு பண்ணி கொடுத்துட்டு பட்டர் போட்டு பிரெட்டை வந்து இது பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அதனால கடகடன்னு சமைச்சிட்டு நான் போய் டேப்லெட் போட்டு படுக்க போகிறேங்க. வேலையாக தூங்கினா மட்டும்தான் காலைல எப்படி இருக்கும்னு தெரியல. நான் எப்படியும் காலைல எழுந்திரிக்கணும். ஏன்னா சரத்துக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணணும், நேற்றாக்கும் பண்ணணும் இல்லையா. இப்போவே பாருங்களேன், இந்த மீன் குழம்பை வந்து பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஏனோ தானோன்னு தான் வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் தண்ணி விட்டுரும். வெங்காயம் வதங்குது. இந்த எறா பிரியாணிக்கு எனக்கு எறா பிரியாணி செய்யும்போதெல்லாம் ஒரு வரலாறு கதை வந்து ஞாபகம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சித்தப்பா வந்து வெண்ணாங்கப்பட்டில் வந்து அரிசி கடை வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அந்த கழுவலியில் எறாலாம் கிடைக்கும். வா சந்தியா நான் வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போயிட்டு எறா வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து அப்புறம் என் தங்கச்சி கடை கடைன்னு க்ளீன் பண்ணா. அப்படியே ஒரு பக்கம் சிக்கன் பிரியாணி, ஒரு பக்கம் எறா பிரியாணி செஞ்சு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏ ஒன்றா இருந்து இன்னி வரைக்கும் நான் செஞ்ச பெஸ்ட் பிரியாணினா எனக்கும் அதான் ஞாபகம் வரும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா செஞ்சிருப்போம். பட் எப்படி சொல்றது, ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் அவ்வளோ சூப்பராக அந்த ஃப்ரெஷ் எறா பிரியாணி அப்படியே வந்து இன்னும் நான் ஹோட்டலில் கூட அந்த மாதிரி எறா பிரியாணி சாப்பிடல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். காய்கறி இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க, எல்லாம் அடுக்கணும். பச்சை மிளகாய் வேற இல்லை, துரு தள்ளி வாடா. பச்சை மிளகாய் வேற இல்லை, பச்சை மிளகாய் மட்டும் 2 எடுத்துட்டேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. சமையல் முடிச்சுட்டு அதெல்லாம் வந்து அடுக்கணுங்க. தக்காளி, இந்த வாரத்துக்கான காய்கறிகள். மஷ்ரூம் முதல்ல எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், கருத்துரும். ஏன்டா ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக அந்த இதெல்லாம் பீட்ரூட்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க? நீ தான் எடுத்த. அடுத்து வந்து நாம் புதினா கொத்தமல்லியை தூவி விடலாம். போட்டலாமா? காஷ்மீரி மிளகாய் தூள் போடுறேங்க. கலர் லைட்டான காரம், அவ்வளோதான். ஒரு 1.5 ஸ்பூன் போல் போடுறேன். அதுவே பார்த்தீங்கன்னா டப்பா காலி சுரண்டி எடுக்கிறேன். நான் தனியாத்தூள் நிறைய இருக்குது, அதை நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோம். நல்லா அப்படியே இது ஒரு 50 கிராம் தயிர். அடுத்து டிஷ்ஷோட ஹீரோயின் யாராவது சேர்த்துடலாமா? நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா எறா போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அழகு தண்ணி வந்துடும். நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு, அதாவது இதில் ஒரு அழகு அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். தேங்காய் பால் அரை மூடி அரைச்சி வச்சிருக்கேன், அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கம்ம கம்ம கம்மன்னு வாசனை தூக்குது. ஓப்பன் பண்ணிடலாமா? எறா சீக்கிரமே வந்து வெந்துடும். பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே தேங்காய் பால் ஊற்றுனால அப்படியே பிரிஞ்சு அருமையாக இருக்குது. அடடா, எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு சூப்பராக இருக்குது. வந்து பிரியாணி அரிசியை சேர்த்துடலாம். பொறுமையாக ஹை ஃப்ளேம்லேயே வந்து நான் வச்சுருக்கேன். கொதிச்சு இங்கே பாருங்கள், அரிசியும் இதுவுமே வந்து அந்த கிரேவியும் மேலே ஒன்றோடு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் தெரியணும். இன்னும் கொஞ்சம் கொதிச்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே தம் போட்டு 15 நிமிஷம் விட்டு எடுத்தா அடிபொலியான இறால் பிரியாணி வந்து ரெடி. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக இருக்கும். காய்கறிலாம் வந்து அது தம் போடுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேங்க. எல்லாத்தையும் வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு அப்படியே பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிச்சிடணும். அரிசியும் அந்த கிரேவியும் ஒன்றோட ஒன்று இருக்குது. இப்போ வந்து நான் மேலே புதினா கொத்தமல்லி, நான் வந்து கொத்தமல்லி தான் அதிகமாக எடுத்திருக்கேன் நெய் போடல. அதனால இப்போ வந்து நெய் ஒரு ஸ்பூன் மேலே அப்படியே போட்டுடலாம். காய்கள்லாம் வந்து எல்லாத்தையுமே வந்து ட்ரேயில் போட்டு எடுத்து வச்சாச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா பெங்களூர் தக்காளி தான் வாங்கிட்டு இருக்கேன். வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இஞ்சி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்படியே இப்போ இது எல்லாத்தையும் மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து அடிக்கலாம். அடிக்காச்சு. தக்காளி மட்டும் ட்ரேயில் போட்டோம். இதெல்லாம் வந்து அப்படியே பாக்ஸில் எடுத்து வந்து நம்ம வச்சிட வேண்டியதாங்க ஒன்றா. அப்பாடி நான் படுத்துட்டு வந்து காலைல அடிக்கலான்னு கூட நினச்சேன். நிம்மதியாக தூக்கம் கூட வராதுங்க. அடிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்லா தூக்கம் வரும் நமக்கு. அது வந்து நம்மளுடைய படைப்புடைய டிசைனே அப்படிதான் தெரியல. சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருந்தால் தூக்கம் வர மாட்டேங்குது. கழுவிட்டு போயிட்டா நிம்மதியாக தூக்கம் வருது. ஒரு வேலையை பேலன்ஸ் வச்சுட்டு போயிட்டா தூக்கம் கூட நிம்மதியாக நமக்கு வர மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே உள்ள இந்த தக்காளியை போட்டுடலாம். கொஞ்சம் பழைய தக்காளி சிபில்லா பாத் பண்ணலான்னு சொல்லிட்டு முள்ளங்கி குடமிளகா வாங்கினேன், இன்னும் பண்ணல. நாளைக்கு தான் வந்து பண்ண போகிறேன். பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெற்றிகரமாக வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே டான் ட டான் ட டான் ட டான் ட டான் ஆவி பறக்க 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 இறா பிரியாணி பாருங்க. அரிசி நல்லா உதிரியாக வந்திருக்கு. Wow, perfect. அடடா, நான் ஆயில் கூட ரொம்ப சேர்க்கல, நல்லா வந்திருக்கு. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறேன் லைட்டாக. அப்படியே ஊறி போயிட்டு சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் இதை ஆற விடக்கூடாது. ஒரு வாய் டேஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறேங்க. எப்படி இருக்குன்னு நம்ம செஞ்சது வந்து உப்பு காரமாக கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? சூப்பராக இருக்குது. காலையிலேருந்து வாமிட் பண்ணி சாப்பிடாத வயிறுக்கு தேவாமிர்தம் மாதிரி தெரியுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வீட்டு இரவு உணவு. இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து சுட சுட சாப்பிட போகிறோம்.
The next day.
காலை வணக்கம்ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்து வாசல்லாம் பெருக்கிட்டு கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டைம் வந்து 4:45 ஆகுது. நான் வந்து 3:50க்கு எழுந்து கொஞ்சம் என்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு வாசல் பெருக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு 5:15க்குள்ளே போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு தீபம் வச்சிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு போட ஆரம்பிச்சிட்டேன். போட்டு இல்லாமல் எப்படியும் எந்திரிச்சிட்டுங்க. கடவுள் அருளால காலைல வந்து எந்திரிச்சிட்டேன். உடம்பு இப்போ பரவாயில்ல. புள்ளி வச்சிடலாம். 11.6ல நிறுத்துவாங்க இல்லையா, சந்து புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோலம் தான் போட போகிறேன். போட்டுட்டு பார்க்கலாம். மார்கழி முதல் நாள் வந்து ஒரு அழகான பூக்கோலம் போடலாம், நம்ம வாசலுக்கு ஏற்ற மாதிரி போடலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போட்டு முடிச்சுட்டு கிடக்குன்னு பார்க்கலாம். விளக்கு ஏற்றிட்டு வந்துடலாம்.
அப்பாடா! 5:15க்குள்ள நான் நெனச்ச மாதிரி கோலம் போட்டு முடிச்சுட்டு, தீபம்லாம் வச்சு முடிச்சுட்டு, பூஜை பண்ணி முடிச்சுட்டு, சுவாமிக்கு அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆராதனை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு, ஆண்டாள் அன்னை திருப்பாசுரம்லாம் படிச்சு முடிச்சுட்டு, சரத் வந்து 6:45 போல சாப்பிட வருவான். நான் கிச்சனுக்குள்ள போகும்போதே 5:45 கடகடன்னு டிஃபனு, லஞ்ச் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டேங்க சக்ஸஸா. இந்த மாதிரி வந்து மார்கழி மாதத்துல வர தினம் தினம் நம்ம கோலம் போடுற பதிவுலாம் உங்களுக்கு வேணும்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்றேன்.
நமோ பகவதே வாசுதேவாய நம.
நான் நெனச்ச மாதிரி கடவுளுடைய கருணையால இன்னைக்கு மார்கழி மாதம் வந்து எழுந்து கோலம்லாம் போட்டு ரொம்ப சந்தோஷமா, திருப்தியா பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம சிம்பிளா போட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் டே வந்து அழகா பண்ணணும்னு நெனைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேங்க. மிக்க நன்றி. Thank you.